உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க ஊர் ஆத்துல, உதாரணத்துக்கு நம்ம காவேரியிலே வச்சுப்போமே, ஒரு உயிரினம் சும்மா ஒரு நாற்பது வருஷம் அமைதியா வாழுதுன்னு வைங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் அது காணாம போயிடுது. யாருக்குமே தெரியாத ஒரு ரகசிய இடத்துக்கு கடல்ல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பயணம் பண்ணுதுன்னா எப்படி இருக்கும்?
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
அது ஒரு மீனுன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம பார்க்க போறது அப்படிப்பட்ட ஒரு மர்மமான உயிரினத்தை பத்தி தான். Anguilla Eel, அதாவது நீரோட்டவாழை மில்லி.
இந்த மீன் ஏன் இயற்கையோட மிகப்பெரிய புதிர்கள்ல ஒன்னா இருக்குன்னு புரிஞ்சுக்க போறோம். அதோட வாழ்க்கை சுழற்சி, அது நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறது, அப்புறம் மத்த ஈல் வகையிலிருந்து இது எப்படி முற்றிலும் ஆழாங்கிறத பத்தி ஆழமா பார்க்க போறோம்.
அதாவது நம்ம பார்க்கிற ஆறுகள், ஏரிகள், ஓடைகள், ஏன் சில சமயம் வயல்வெளியில தேங்கி இருக்கிற தண்ணியில கூட இது வாழுது.
ஆனா அது அங்க பொறக்கல.
அதுதான் முக்கியமான விஷயம். அதுதான் இந்த கதையோட தொடக்க புள்ளி. இந்த மீனோட வாழ்க்கை ஒரு முழு வட்டம்.
அது வெறும் வட்டம் இல்ல, ஒரு காவிய பயணம்னே சொல்லலாம். அரிஸ்டாட்டில் காலத்துல இருந்தே இது விஞ்ஞானிகளை குழப்பிட்டு இருக்கு.
அப்படியா?
ஆமா, ஈல்கள் வந்து சேத்துல இருந்து தானாவே உருவாகுதுன்னு கூட அவர் ஒரு காலத்துல எழுதினாரு. ஏன்னா அதோட குஞ்சுகளை யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல.
அப்போ இந்த ரெண்டாயிரம் வருஷம் மர்மத்தோட இப்போதைய புரிதல் என்ன? நமக்கு கிடைச்ச ஆதாரங்கள் படி இதுங்க பத்துல இருந்து நாற்பது வருஷம் வரைக்கும் நன்னீர்ல, அதாவது நம்ம ஆறுகள்ல வாழுது. இத்தனை வருஷம் நம்ம கண் முன்னாடியே இருந்துட்டு ஒரு நாள் திடீர்னு கடலை நோக்கி அதோட நீண்ட இறுதி பயணத்தை ஆரம்பிக்குது.
அந்த பயணம் சும்மா இல்ல, ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர். அதுக்காக அதோட உடம்பே மாறுது. கண்ணெல்லாம் பெருசாகும், செரிமான மண்டலம் சுருங்கிடும்.
ஏன் அப்படி?
ஏன்னா அது பயணத்துல சாப்பிடுறதே இல்ல. அதோட ஒரே நோக்கம் அதோட மூதாதைகள் எங்கிருந்து வந்தாங்களோ அதே இடத்துக்கு போய் இனப்பெருக்கம் செய்யணும், அவ்ளோதான்.
அவ எங்க போகுது?
அதுதானே மில்லியன் டாலர் கேள்வி.
அதான் பில்லியன் டாலர் கேள்வி. அவை வந்து ஆழ்கடல்ல சூரிய ஒளியே போக முடியாத ஆழத்துல முட்டையிடுதுன்னு நம்பப்படுது.
ஓஹோ.
அந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த தாய் ஈல் மீன்கள் அங்கே இறந்துடும். தன்னோட சந்ததி அது பார்க்கறதே இல்ல.
இங்கதான் மர்மம் இன்னும் அதிகமாகுது. அந்த முட்டைகள்ல இருந்து குஞ்சுகள் வெளிய வருது. ஆனா அது நாம பாக்குற ஈல்மீன் மாதிரி இருக்காது. அதுக்கு பேரு லெப்டோசெஃபாலஸ் லார்வா. பாக்குறதுக்கு ஒரு மாதிரி தட்டையா, இலை மாதிரி, ஒளி ஊடுருவக்கூடியதா இருக்கும்.
அதை பார்த்தா யாரும் மீன் குஞ்சுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏதோ வித்தியாசமான கடல் பூச்சி மாதிரி தான் நினைப்பாங்க.
இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த லார்வாகளுக்கு நீந்தும் திறனே கிட்டத்தட்ட கிடையாது.
அப்புறம் எப்படி பயணம் பண்ணுது?
அது பல மாசத்துக்கு, சில சமயம் ஒரு வருஷத்துக்கு மேல கூட கடல் நீரோட்டத்தோடயே தான் பயணம் பண்ணும். கடல் நீரோட்டம் தான் அதை கொண்டு போய் சேர்க்கும்.
அடேங்கப்பா.
லட்சக்கணக்கான குஞ்சுகள் பயணத்தை ஆரம்பிச்சாலும் சில ஆயிரம் மட்டும்தான் கடற்கரையை அடையும்.
அந்த சமயத்துல தான் அடுத்த உருமாற்றம் நடக்குது இல்லையா?
கரெக்ட். கடற்கரையை நெருங்கும் போது அந்த இலை மாதிரி இருந்த லார்வா மெதுவா உருமாறி கிளாஸ் ஈல், அதாவது கண்ணாடி ஈல் ஆகுது.
பேரு மாதிரியே கண்ணாடி மாதிரி இருக்குமா?
ஆமா, உடம்பு முழுக்க கண்ணாடி மாதிரி இருக்கும். உள்ள இருக்கிற முதுகுத்தண்டை கூட நம்மால பார்க்க முடியும். இந்த நன்னீர் ஈல்கள் தான் கூட்டமா ஆறுகளோட முகத்துவாரத்துக்கு வந்து நன்னீருக்குள்ள நுழைய ஆரம்பிக்கும். சில நாடுகள்ல, குறிப்பா ஜப்பான்ல, இது ரொம்ப விலை உயர்ந்த உணவுப் பொருள்.
ஓ, சரி சரி.
இதுவே அதோட அழிவுக்கும் ஒரு காரணமா இருக்கு.
ஆறுகளுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம்
ஆறுகளுக்குள்ள வந்ததும் அதோட உடம்புல நிறமிகள் உருவாக ஆரம்பிக்கும். அப்போ அதுக்கு பேரு எல்வார்.
எல்வர்.
ஆமா, இதுதான் நாம பொதுவா பாக்குற சின்ன ஈல் மீன்கள். இது முழுசா வளர்ந்து அடுத்த பத்து, இருபது, ஏன் நாற்பது வருஷம் வரைக்கும் அந்த ஆத்திலே வாழ்ந்துட்டு
மறுபடியும் கடலுக்கே திரும்பி போகும்.
அதே கதை தான். கடலுக்கு பயணம், முட்டையிடுவது, அப்புறம் இறந்து போறது. ஒரு தலைமுறை முடிஞ்சு அடுத்த தலைமுறை தொடங்குது.
ஆனா அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இனப்பெருக்கம் பண்றதையோ முட்டையிடுறதையோ மனுஷங்க நேரடியா பார்த்ததே இல்லைன்னு சொல்றீங்க.
இது வரைக்கும் இல்ல. நம்ம கிட்ட செயற்கைக்கோள் இருக்கு, ஆழ்கடல் நீர்மூழ்கி கப்பல் இருக்கு, என்னென்னவோ டெக்னாலஜி இருக்கு. ஆனா அந்த ஒரு நிகழ்வு மட்டும் இன்னைக்கும் மர்மமாவே இருக்கு. இதுதான் Anguilla Eel உலகோட மர்மமான மீனா மாத்துது.
அப்போ இந்த மர்மமெல்லாம் எங்கேயோ வெளிநாட்டுல மட்டும்தான் நடக்குதா, நம்ம ஊர்ல இல்லையா?
அங்கதான் ஆச்சரியமே இருக்கு. இந்த மர்மம் நம்ம பக்கத்திலேயே நம்ம ஊர் ஆறுகள்லயே நடந்துட்டு இருக்கு. இந்தியாவுல ரெண்டு முக்கிய வகைகள் இருக்கு.
என்னென்ன வகைகள்?
ஒன்னு இந்தியன் லாங்ஃபின் ஈல், அதோட அறிவியல் பெயர் ஆங்குலா பெங்கலென்சிஸ்.
சரி.
இன்னொன்னு இந்தியன் ஷார்ட்ஃபின் ஈல், அது ஆங்குலா பைகலர் பைகலர். இந்த ரெண்டுமே நம்ம ஆறுகள்ல இருக்கு.
அப்போ தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இது எங்கெல்லாம் இருக்கு?
நிச்சயமா இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல காவேரி, வைகை, பாலாறு, தென்பெண்ணையாறு மாதிரி முக்கிய ஆறுகள்ல இது இருக்கிறதா தரவுகள் சொல்லுது.
காவிரி வைகையில கூடவா? அப்போ மேட்டூர் அணையிலயோ வைகை அணையிலயோ கூட இருக்கலாம் இல்லையா?
இருக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, நீலகிரி, கோயம்புத்தூர் மலைப்பகுதி ஓடைகள்லயும் இருக்கு.
ஆச்சரியமா இருக்கு.
இன்னும் சொல்லப்போனா சென்னை மாமல்லபுரம் இடையான உப்பங்கழிகள், அதாவது பேக் வாட்டர்ஸ்ல கூட இது வாழுது. நான் ஒரு முறை காவிரி டெல்டா பகுதியில ஒரு மீனவர்கிட்ட பேசினேன்.
ம் ம்.
அவர் சொன்னாரு, இந்த பாம்பு மீன் திடீர்னு ஆத்துல இருந்து காணாம போயிடும், அது பூமிக்குள்ள போயிடுதுன்னு அவங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்து நம்பிட்டு இருந்தாங்களாம்.
ஆனா உண்மை அது பூமிக்குள்ள இல்ல, பெருங்கடலுக்கு போகுது.
ஆமா, பெருங்கடலோட ஆழத்துக்கு போகுது.
சரி, இது பலருக்கும் ஒரு கேள்வி எழுப்பலாம். இவ்ளோ மர்மமான மீனா இருந்தாலும் இதை சாப்பிட முடியுமா?
முடியும். இது சாப்பிடக்கூடிய மீன் தான். ஜப்பான்ல உனகின்னு ஒரு ஃபேமஸான டிஷ் இருக்கு. அது இதுல இருந்து தான் செய்யறாங்க.
ஆனா நம்ம ஊர்ல ஏன் இதை பெருசா யாரும் சாப்பிடுறது இல்ல?
ஆமா, இந்தியாவுல இது வணிக ரீதியா அதிகம் பிடிக்கப்படுறதில்ல.
முக்கிய காரணம் அதோட பாம்பு மாதிரி தோற்றம் பலருக்கும் ஒருவித தயக்கத்தை கொடுக்குது.
சரிதான்.
ஆனா கேரளா, கர்நாடகா, அப்புறம் தமிழ்நாட்டோட சில கிராமங்கள்ல உள்ளூர் மக்கள் இத பிடிச்சு சாப்பிடுறாங்க. அது அவங்களுக்கு ஒரு பாரம்பரிய உணவு.
இந்த மீனோட எதிர்காலம் எப்படி இருக்கு? இவ்ளோ சிக்கலான வாழ்க்கை முறையை வச்சிருக்கிற ஒரு உயிரினம் இப்ப பாதுகாப்பா இருக்கா?
துரதிருஷ்டவசமா இல்ல. இதுக்கு பெரிய எதிரியே மனுஷங்க கட்டுற அணைகள் தான்.
ஓ, அது எப்படி பாதிக்குது?
யோசிச்சு பாருங்க. கடல்ல இருந்து வர்ற சின்ன ஈல்களால அணைய தாண்டி ஆத்துக்குள்ள வர முடியாது.
ஆமா, அணை தடுத்துடும்.
அதே மாதிரி ஆத்துல இருந்து இனப்பெருக்கத்துக்காக கடலுக்கு திரும்புற பெரிய ஈல்களும் மாட்டிக்குது. அதோட வாழ்க்கை சுழற்சிய உடைஞ்சு போகுது.
அணைகள் மட்டும்தான் பிரச்சனையா?
நீர் மாசுபாடு இமார பெரிய காரணம். ஃபேக்டரி கழிவுகள், விவசாய ரசாயனங்கள் எல்லாம் ஆத்த நாசமாக்குது. அது போக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கண்ணாடி ஈல்களை சட்டவிரோதமா லட்சக்கணக்கில் பிடிச்சு ஏற்றுமதி பண்றாங்க.
ஒரு மர்மம் தீர்க்கப்படுறதுக்கு முன்னாடியே அந்த உயிரினமே அழிஞ்சிடும் போல இருக்கே.
ஆமா, அதான் கவலையான விஷயம். ஐயூசிஎன் கூட இதோட பல இனங்களை அழிவின் விளிம்புல இருக்கிறதா பட்டியலிட்டு இருக்காங்க.
சரி, இப்ப இன்னொரு பொதுவான குழப்பத்துக்கு வருவோம். ஈல்னு சொன்னாலே நிறைய பேருக்கு டிஸ்கவரி சேனல்ல காட்டுற அந்த பயங்கரமான முறை ஈல் தான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆமா, பவழப்பாறை இடுக்குல இருந்து தாக்குமே அது.
கரெக்ட். நாம பேசிட்டு இருக்கிற அந்த ஆங்குவில்மா ஈலுக்கும் அந்த மொரே ஈலுக்கும் என்ன வித்தியாசம்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேர் ரெண்டையும் ஒண்ணுன்னு குழப்பிக்கிறாங்க. ஆனா ரெண்டுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கு.
ஓ, அப்படியா? முதல்ல அதோட இருப்பிடம், வாழிடம்.
மிகச் சரியா கேட்டீங்க. அதுதான் முதல் வித்தியாசம். Anguilla Eel தன்னோட வாழ்க்கையோட பெரும் பகுதிய நன்னீர்ல, அதாவது ஆத்துல கழிக்குது. இனப்பெருக்கத்துக்காக மட்டும் கடலுக்கு போகுது.
முறையில்
மொரை ஈல் முழுக்க முழுக்க கடல்வாழ் உயிரினம். அது எப்பவுமே கடல்ல, குறிப்பா பவளப்பாறைகள்ல தான் இருக்கும்.
சரி, வாழிடம் வேற, அதோட குணம் எப்படி? நாம சினிமாவுல பாக்குற அந்த பயங்கரமான ஈல் அது.
அது நிச்சயம் மொரை ஈல் தான். Anguilla Eel பொதுவா கூச்ச சுபாவம் உள்ளது. அதுவா வந்து யாரையும் தாக்காது. ஆனா சில மொரை ஈல் வகைகள் ரொம்ப அக்ரெசிவானவ.
கடிக்குமா?
ஆமா, அதோட கடி ரொம்ப வலிமையானது, ஆபத்தானதும் கூட.
அப்போ இனப்பெருக்கத்திலயும் இதே மாதிரி வித்தியாசம் இருக்குமா?
கண்டிப்பா. நாம இவ்ளோ நேரம் பேசின அந்த மர்மமான பயணம், தியாகம், இது எல்லாமே ஆங்குவிலா ஈலுக்கு மட்டும்தான். மொரை ஈலோட இனப்பெருக்கம் பத்தி விஞ்ஞானிகளுக்கு நல்லாவே தெரியும். அது கடல்லே முட்டையிட்டு அங்கேயே வாழுது.
ஓஹோ, அப்ப அந்த மர்மமான பயணம் இதுக்கு மட்டும்தான் ஸ்பெஷல்.
ஆனா பல மொரை ஈல் வகைகள்ல சிகுவட்டேரான்னு ஒரு நச்சு இருக்கலாம்.
நச்சா?
ஆமா, அத சாப்பிட்டா மனுஷங்களுக்கு பெரிய உடல்நல பாதிப்புகள், சில சமயம் மரணம் கூட ஏற்படலாம். அதனால எல்லா ஈலும் ஒண்ணு இல்ல.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, நன்னீர்ல பல வருஷம் வாழ்ந்து இனப்பெருக்கத்துக்காக உடலையே மாத்திக்கிட்டு யாருக்கும் தெரியாம ஆழ்கடலுக்கு போய் தன் சந்ததியை உருவாக்க உயிரையே தியாகம் பண்ற ஒரு விசித்திரமான மீனை பத்தி இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
முக்கியமா இந்த உலகளாவிய மர்மம் எங்கேயோ நடக்கல, நம்ம தமிழ்நாட்டு ஆறுகளான காவிரி, வைகையிலே நடக்குதுங்கிறது தான் இன்னும் பெரிய ஆச்சரியம்.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. நமக்கு கிடைச்ச தகவல்களை வச்சு நமக்கு தெரிஞ்சத பத்தி பேசிட்டோம். ஆனா உண்மையான கதை நமக்கு தெரியாத விஷயத்துல தான் இருக்கு.
அது என்ன?
இந்த டிஜிட்டல் யுகத்துல செயற்கைக்கோள் பூமியோட ஒவ்வொரு இன்ச்சையும் படம் பிடிக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு உயிரினத்தோட பிறப்பு மாதிரி ஒரு அடிப்படை நிகழ்வு எப்படி இவ்ளோ பெரிய ரகசியமா இருக்க முடியும்?
ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
நாம நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கோம்னு நினைக்கிற ஆறுகள்லயும் கடல்கள்லயும் இது மாதிரி எத்தனை மர்மங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கலாம். இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.